வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பலகுண நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்க தலைவர் திரு தியாகு அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
SIR பணிகள் நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி 14ஆம் தேதி நிறைவு பெற்று இறுதி வரைவு வாக்காளர் பட்டியலில் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் தமிழ்நாட்டில் 97 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களை நீக்கம் செய்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் தமிழக தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்டாக் இந்த அறிவிப்பெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. இந்த SIR தமிழகத்தில் 97 லட்சம் வாக்காளர் நீக்கத்தில் நம்ம அறியக்கூடிய செய்திகள் என்ன சார்?
போன முறை இருக்கிற வாக்காளர் பட்டியல், இந்த வாக்காளர் பட்டியலில் ஒரு சிலர் இறந்து போயிருக்கலாம், ஒரு சிலர் இடம்பெயர்ந்து போயிருக்கலாம், ஒரு சிலர் மாறி வேற ஒரு இடத்துல சேர்க்கப்பட்டிருக்கலாம், ஒரு சிலர் இந்த வாக்குரிமையை இழந்து வேறு நாட்டுக்கோ வேறு ஏதோ காரணத்துக்கு போயிருக்கலாம். அப்படி உட்பட்டவர்களை கைவிடுவது மட்டுமல்ல, புதிதாக பலரை சேர்க்க வேண்டி வரும். ஏன்னா வயது உரிய வயதடைந்தவர்கள், இங்கிருந்து வெளியே போகிறவங்க மாதிரி வெளியில இருந்துட்டு இங்கே வர்றவங்க, இது எல்லாமே இருக்கும்.
18 வயது பொறுத்தவங்க
இதில் என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த இறுதியாக இந்த வரைவு தாண்டி இன்னும் யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க போகிறாங்க, இப்போ ஜனவரி 18 வரைக்கும் அவகாசம் கொடுத்துருக்குறாங்க.
டைம்
அப்படி வரும்போது என்ன வரணும்னா, இந்த 97 லட்சத்திற்கு பதிலாக ஒரு 1.5 கோடிக்கு மேலே புதுசாக சேரணும். சேர்ந்தால்தான் இது உண்மையாக இருக்கும். வெறும் எண்ணிக்கை மட்டுமல்ல, ஒரே ஒருத்தர் தன்னுடைய வாக்குரிமையை இழக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு அது இழப்பு தானே.
நிச்சயம்
10 பேரை சேர்த்துருக்குறோம், நீ ஒருத்தருக்கு இல்லாட்டி என்ன என்று கேட்க முடியாது. இது ஜனநாயகம் என்பதற்கான அர்த்தம் ஒரு குடிமகனை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்குரிமை தான். நம்மால் நம்மை ஆள்பவர்களை தேர்ந்தெடுக்க முடிகிறது என்ற அந்த உரிமை தான் அடிப்படை. ஆனால் இப்போ இந்த SIR என்று இதை நடத்துவதற்கு காரணம் 2003க்கு பிறகு இப்போ தான் நடத்துகிறாங்க. ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று கொண்டுகிட்டு வர்றாங்க. இது தானாகவே அவ்வப்போது சேர்க்கிறவங்க வந்து பதிவை சேர்த்து கொள்ளலாம், இல்லை ஒவ்வொரு தேர்தலின் போதும் கட்சிக்காரங்க கொண்டு போய் சேர்த்து, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஒரு திருத்தங்கள் வரும்.
இப்போ குறிப்பாக இந்த நேரத்தில் இந்த அரசாங்கத்தின் சார்பில் இந்த ஆணையம் எடுக்குது. இப்போ பீகாரில் எடுத்தாங்க, இப்போ இங்கே எடுத்திருக்கிறாங்க, மேற்கு வங்காளம் இருக்குது, வேறு சில மாநிலங்கள், ஒன்றிய புலங்கள் இங்கெல்லாம் நடத்த போகிறாங்க. இப்படி நடத்தும்போது என்ன, பீகாரில் வந்த புகார்கள் ஏற்கனவே நடத்தியிருக்கிறாங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்துச்சு. இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா, வாக்குரிமை மட்டுமல்ல, வாக்குரிமையை உறுதி செய்வதற்கு, வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்கு எதை அளவுகோலாக மாற்றுறாங்கன்னா குடியுரிமையை அளவுகோலாக மாற்றுறாங்க. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிறோன்னு வச்சுங்க, இப்போ பீகார்லன்னா வங்கதேசத்துலேருந்து வந்தவங்க, பக்கத்து நாடுகள்லேருந்து வந்தவங்கன்னெல்லாம் ஒரு பிரச்சனையை சொன்னாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இலங்கை தவிர வேறு எங்கே இருந்தும் பெருமளவில் வந்து இல்லை.
உள்ள வர
அவங்கெல்லாம் ஒன்று முகாம்களில் இருக்கிறாங்க, அல்லது போலீஸில் பதிவு பண்ணி கொண்டு உறவினர்களோட தங்கி மற்றது இருக்கிறாங்க. அவங்க யாரும் என்ன பண்ணலான்னா இந்த வாக்குரிமை கோரிக்கையோடையோ இந்த குடியுரிமையோடையோ போட்டி போடலை. ஆனால் அவங்களுக்கு குடியுரிமை வேண்டும் என்று பல கட்சிகள் கோரிக்கை வைக்கிறோம். அவங்களுக்கு வந்து இங்கே இடைக்கால குடியுரிமை கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள்லாம் சொல்கிறோம். இன்னும் சில பேர் இரட்டை குடியுரிமையெல்லாம் கேட்குறாங்க. இதை தவிர இங்கே எந்த பிரச்சனையுமே இல்லை, எப்பயும் இருக்கிற குடிமை தான். ஆனால் குடியுரிமை உண்டு இல்லை என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு கிடையாது. இதுதான் இந்த SIR தொடங்கப்பட்ட காலத்திலேருந்து சொல்லப்படுது. SIRல இவங்க என்ன சொன்னாங்க? குடியுரிமை இல்லாதவர்களுக்கு நாங்கள் வாக்குரிமை கொடுக்க மாட்டோம். அப்போ ஒருத்தர் குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் தன் கையில் எடுத்துக்கொள்ளுகிறது. சட்டப்படி இந்த அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இருக்குது. உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணணும்னா, இப்போ அஸ்ஸாம்லாம் போராட்டமே நடந்துச்சு, இவங்க குடிமக்களா இல்லையா, எந்த ஆண்டுலேருந்து வந்து குடியேறினவங்க. அப்புறம் CAA குடியுரிமை திருத்தச் சட்டம் வந்துச்சு. குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் தேர்தல் ஆணையமாக அதை செய்யுது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் மூலம் ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், பாகிஸ்தான்லேருந்து வந்தவர்கள் இவ்வளவு காலம் இருந்திருந்தாங்கன்னா அதில் வித்தியாசப்படுத்தினாங்க. இஸ்லாமியர்களாக இருந்தால் இப்படி, மற்றவங்களாக இருந்தால் இப்படிலாம் பண்ணாங்க. அப்போ மொத்தத்திலேயே குடியுரிமை தொடர்பான சட்டங்கள், அரசமைப்பு சட்டம், குடியுரிமைக்கென்று இருக்கிற தனி சட்டங்கள், அதில் வந்த திருத்தச் சட்டங்கள், இது எல்லாமே உள்துறை அமைச்சகத்தின் கையில் இருக்குது. ஒருத்தர் குடிமகன் என்பது உறுதி செய்யப்பட்ட பிறகு அவருக்கு வாக்குரிமை கொடுக்கறது இல்லை, அவருக்கு வாக்குரிமை எந்த இடத்துல கொடுக்கறது, வாக்குரிமை உண்டு இல்லைங்கிறத மட்டும் தீர்மானிக்கிறதில்ல, எந்த ஊரில் இவருக்கு வாக்குரிமை இருக்குது. இப்போ அதில் ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டினரிலி ரெசிடென்ட்டுன்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக இங்கே தங்கியிருப்பார். இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன், இடையில தஞ்சாவூருக்கு போயிட்டு வர்றேன், வேலை ஊர் போயிட்டு வர்றேன், இல்லை வேறு மாநிலத்துக்கு போயிட்டு வர்றேன். ஆனால் நான் இருக்கிற இடம், என்னுடைய வசிப்பிடம், என்னுடைய வதிவிடம் எதுன்னா சென்னை தான். சென்னையில் இந்த தொகுதி தான். மயிலாப்பூரில் நான் மயிலாப்பூரில் தான் இருக்கிறேன். இதன் அடிப்படையில் எனக்கு வாக்குரிமை எங்கே இருக்கும்? மயிலாப்பூரில் தான் இருக்கணும். இதுதான் வந்து ஆர்டினரி ரெசிடென்ட். இப்போ இங்கே பாருங்கள், SIRல பீகாரில் நீக்கினாங்க, கிட்டத்தட்ட ஒரு 68 லட்சத்துக்கு மேலே நீக்கினாங்க. உச்சநீதிமன்றத்துக்கெல்லாம் போனாங்க. இப்போ இந்த ஒருத்தருக்கு குடியுரிமைக்குன்னு இங்கே ஒரு அட்டை கொடுக்கல. ஆனால் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா ஆதார்னு ஒரு எண் கொடுத்துருக்குறாங்க, ஒரு யூனிக் நம்பர். அது அந்த ஒருத்தருக்கு அந்த நம்பர் தான் இன்னொருத்தருக்கு இருக்காதுன்னு அர்த்தம். இந்த ஆதார் கொண்டு வர்ற காலத்தில் என்ன பண்ணாங்க, இது ரைட்டு ப்ரைவசி, தனிமை உரிமையை மீறுதுன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஒருத்தர் சம்பந்தப்பட்ட எல்லா விவரங்களையும் இப்படி உங்கள்கிட்ட ஒப்படைக்க முடியாது என்று பிரச்சனை எழுப்பினாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இது கட்டாயம் இல்லை, வேணுங்கிறவங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு. இப்போ என்ன, வங்கி கணக்காக இருந்தாலும், ஒரு அரசுக்கிட்டே இருந்து கடன் வாங்குறதா இருந்தாலும், ரேஷன் சலுகையாக இருந்தாலும், எரிவாயு உருளைக்கு நீங்கள் வந்து நல்கை மானியம் கொடுக்கறதா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஆமாம் ஆதாரம் இணைக்கணும், ஆதாரம் இணைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அனைத்துக்கும் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் எடுத்தாந்தாச்சு நம்ம.
அப்போ அந்த ஆதாரை தான் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் பீகாரில் முதல்ல அது ஏற்றுக்கொள்ள மறுத்தாங்க. ஆதார் போதாது, உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வேணும், உங்கள் அப்பா அம்மா யார் எங்கே இருந்தாங்கன்னு சொல்லணும், அவங்க வாக்காளர்களான்னு சொல்லணும், நீங்கள் ஏற்கனவே வாக்களித்தீர்களான்னு சொல்லணும். சாமானிய மக்களுடைய வாழ்க்கையில் இப்போ பிறப்பு சான்றிதழ் வைத்து கொண்டு அதெல்லாம் பாதுகாத்து கொண்டு பழைய இதெல்லாம் அப்பா அம்மாவை பற்றியெல்லாம் இதெல்லாம் இருக்கிறது இல்லை.
ரெக்கார்டு
ஏன்னா வாழ்க்கை அப்படி ஓடிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஆதார் கொடுத்தீங்கல்ல, ஆதாரை வந்து கட்டாயம் இல்லைன்னு சொல்லிட்டு கட்டாயம் ஆக்கிட்டீங்க. அப்போ அந்த ஆதாரை கூட ஏற்றுக்க மாட்டேன்னா என்ன பண்ணுறது? இப்போ இங்கெல்லாம் போனது
இல்லை, அந்த ஆதாரில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பல்வேறு மாநிலங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்லேருந்து இங்கே வந்து இங்கே ஒரு அவங்களே ஒரு போலியாக தயாரித்து அதில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஆதாரம் எப்படி எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி.
அது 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 உங்கள் குற்றமா அவங்க குற்றமா? நீங்கள் உங்கள் அரசு, உங்கள் உள்துறை அமைச்சகம் சரியாக செயல்படலைன்னு அர்த்தம். சரியாக செயல்படலைங்கிறத காட்டிலும் அஸ்ஸாம்லையெல்லாம் ஆதாரங்களோடு வெளிவந்த குற்றச்சாட்டு என்னன்னா, இதில் ஒரு பக்கச்சார்போடு அரசு அதிகாரிகள் செயல்படுறாங்க. இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி அல்லது ஆளுங்கட்சிக்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்க மாட்டாங்க, என்னென்ன தொகுதி நமக்கு பலவீனமாக இருக்குன்னா அங்கெல்லாம் ஒரு வகையாக இந்த பட்டியல் எடுக்குது.
மக்கள்,
இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். பீகார்லேருந்து வேலை தேடி வெளியில் வர்றவங்க தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க அதிகமாக. யார், ஆண்களா பெண்களா?
ஆண்கள்,
ஆண்கள். ஆனால் இந்த பட்டியல் நீக்கத்தில் அதிகம் பாதிக்கப்பட்டது யாருங்க? பெண்கள்.
பெண்கள்,
அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? நீங்கள் ஆர்டினரி ரெசிடென்ட் இல்லைன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, பீகாரிகள் பீகாரில் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவர்களுக்கு வாக்குரிமை வேண்டும். எங்கே வேண்டும்? பீகாரில் வேண்டும். இங்கே வேலை தேடி வந்திருக்கிறாங்களே தவிர இங்கே குடிபெயர்ந்து வரல. இங்கே ஒரு குடி வரவு இல்லை. நமக்கு இந்திய குடியுரிமை மாதிரி ஒரு தமிழ் குடியுரிமையும் இருக்குமானால் நீங்கள் தமிழ் குடியுரிமை அவங்க இருக்கா இல்லையான்னு பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே ஒரு குடியுரிமை தான் இருக்குது. இப்போ அமெரிக்காவிலலாம் அமெரிக்க குடியுரிமையும் இருக்கும், இரட்டை குடியுரிமையும் இருக்கும்.
இரட்டை குடியுரிமை
இங்கே அப்படி ஒரு சிஸ்டம் இல்லை. இப்போ இதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு அதுதான் வரணும். ஒவ்வொரு மாநிலத்துக்குமான குடியுரிமை இருக்கணும். அந்த குடியுரிமை உள்ளவர்களை தேர்தல் ஆணையம் முடிவு செய்ய முடியாது. அது அரசு முடிவு பண்ணணும். மாநில அரசுனா மாநில உள்துறை முடிவு பண்ணணும், இந்திய அரசுனா இந்திய உள்துறை முடிவு பண்ணணும். அப்படி குடியுரிமை பெற்றவர்களுக்கு வாக்குரிமை இருப்பதை நீங்கள் உறுதி செய்யணும். அதில் வாக்குரிமை இருப்பதை நீங்கள் உறுதி செய்கிறீங்கிறத காட்டிலும் என்ன தொகுதியில் இந்த வாக்குரிமை என்பதை நீங்கள் முடிவு பண்ணணும். அதுதான் தேர்தல் ஆணையத்தோட வேலை. இது வந்து அத்துமீறிய ஒரு நடவடிக்கை தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும். எனவே ஆபத்து என்ன இருக்குன்னா, இப்போ இப்படி தான் வாக்குரிமை பறிப்பு ஆரம்பமாகும். அது கடைசியாக என்ன ஆகும்னா, அவங்க ஏற்கனவே ஒரு திட்டம் CAA வந்துச்சு பாருங்க.
ம்.
அப்போ இந்த கொரோனா பெருந்தொற்றுனால தான் அதை நிறுத்தி வச்சாங்க. அப்போ அதோடு சேர்த்து இன்னொன்று கொண்டு வந்தாங்க, நேஷ்னல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ், NRCன்னு வரும்.
என்ன சார்?
இப்போ NRCயை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நீ குடிமகன் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் பெரிய ஆபத்து இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் எதிர்காலத்தை பற்றி யார் என்னத்தை கண்டோம், நம்ம எப்படி செய்வாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. புதுசு புது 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 திட்டங்களாக அரசு கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு
இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விலக்கிய ஒரு 97 லட்சம் வெளியே வந்திருக்காங்க அப்படின்னாலும், இல்லை ஏற்கனவே அவங்க வீட்டில் தான் இருந்திருப்பாங்க, அந்த நேரத்தில் ஆள் இல்லை அப்படின்னுக்காக விலக்கப்பட்டவங்களும் அதிகமாக இருப்பாங்க இல்லையா? அவங்க 6 முதல் 8 அந்த ஃபார்மை கொடுத்தாங்கன்னா உள்ளே வந்துட போகிறாங்க தானே?
அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ சிரமமே வேண்டியது இல்லையே. நீங்கள் ஏன் இருக்கிற பட்டியலை பூரா நீக்கிட்டு புதுசாக ஒரு பட்டியல் தயாரிக்கிறீங்க?
ம்.
நீங்கள் ஏற்கனவே இருக்கிறத வைத்துக்கொண்டு யாருப்பா சேர்த்துருக்குறாங்க? நீங்கள் போய் இந்த ஊரில் வீட்டில் 5 பேர் இருக்கிறதா நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, இருக்காங்களா?
ம்.
இன்னார் இறந்துட்டாங்கன்னா இப்போ எல்லோருக்குமே பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் உடனுக்குடன் பதிவு செய்யப்படுது.
வந்துடும்,
உடனுக்குடன் போயிடுது, கணினியில் போய் பதிவாயிடுது. நீங்கள் பேர் பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டால் அது காட்ட போகுது. புதுசாக வந்திருந்தால் புதுசாக. நான் இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் பேர பிள்ளைங்கள்லாம் பிறக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையிலேயே அப்பயே பிறப்பு சான்றிதழ் கொடுத்துட்றாங்க, முடிச்சிடுறாங்க.
கொடுத்துட்றாங்க.
உங்களுக்கு நீங்கள் கணினியில் எங்கேயும் போய் அலுவலகத்திலலாம் அலைய வேண்டியதில்லை. அப்படி இருக்கும்போது தேவையில்லை. ஆனால் இங்கே என்ன முக்கியமான குற்றச்சாட்டுனா, SIR என்பது குடியுரிமை பறிப்புக்கு வழிவகுக்கும். குடியுரிமையை அதிகாரம் இல்லாத ஒரு அமைப்பு வந்து தீர்மானிக்கக்கூடிய நிலை உருவாகிறது. அந்த அமைப்பு ஐயத்திற்கிடமற்ற அமைப்பாக இல்லை.
ம்.
சிஸ்டமிக்காக பார்த்தீங்கன்னா அவங்க தான் அதுக்கான பொறுப்பு. இப்போ நம்ம இந்த இது எடுக்கிறாங்க, பட்டியல் எடுக்கிறாங்க, பட்டியல் நீக்கம் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள். ஆனால் அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு அனுமானம் என்னன்னு சொன்னால், அவர்கள் பக்கச்சார்பு இல்லாதவர்கள். இதானே. இப்போ நீங்கள் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட நிர்வாகத்தில் அவர் முதலமைச்சருக்கு கீழே, உள்துறை அமைச்சருக்கு கீழே வருவார். உங்களுக்கு ஒரு வட்டாட்சியர், அவர் மாவட்ட ஆட்சியர் கீழே வருவார். ஆனால் தேர்தல் வேலைகள் பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த பக்கமும் சாராதவர்கள். இதான கணக்கு. தனிப்பட்ட ஒருத்தர் வந்து இதுக்கு நன்மை செய்யணும், இந்த கட்சி அப்படின்லாம் இருக்கலாம்.
சொல்லி செய்ய முடியும்.
ஆனால் தேர்தல் ஆணையம் அப்படி இல்லை. தேர்தல் ஆணையம் என்பது அது ஏற்கனவே இருந்த நடைமுறைகளை மாற்றி தேர்தல் ஆணையத்தை நிர்ணயிக்கிற அதிகாரத்தை நடைமுறை அளவில் பிரதமர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர் ஒரு கட்சியை சேர்ந்தவர். இப்போ நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் நேருக்கு நேராக 3 கேள்விகள் கேட்டார். ஒன்று, இந்த தேர்தல் ஆணையரை முடிவு செய்ய வேண்டிய, அதாவது பரிந்துரைக்க வேண்டிய, உண்மையில் வந்து தேர்தல் ஆணையரை அமர்த்துவது குடியரசுத் தலைவர் தான். ஆனால் குடியரசுத் தலைவர் அவங்களா யாரையும் அமர்த்த மாட்டாங்க.
ஒரு பரிந்துரைக்கிறாங்க.
ஒரு பட்டியல் எடுத்து அந்த பட்டியலிருந்து இவங்க ஒருத்தரை அந்த ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கொடுக்கறது இருக்குது பாருங்க, இவர் ஆணையராக இருக்கட்டும்னு தேர்ந்தெடுத்து கொடுக்குற அந்த குழுவில் இதற்கு முன்பு
சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தாங்க.
தலைமை நீதிபதி இருந்தார். இதை நீக்க வேண்டிய கட்டாயம் ஏன் வந்துச்சு, எங்கிருந்து வந்துச்சு, அது கரெக்டாக எப்போ செய்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த டைமிங்கிறது ரொம்ப முக்கியம். 2023 24 தேர்தல் வருது.
தேர்தல்
மூணாவது முறையாக அவர் பிரதமர் பதவிக்கு போட்டி போடுறாரு, அது வர விரும்புகிறாரு, அவங்க ஆட்சி கொண்டு. அப்போ 2023 திருத்தம் வருது. ராகுல் காந்தி என்ன கேட்குறாரு, ஏன் உங்களுக்கு தலைமை நீதிபதி மீது நம்பிக்கை இல்லையா? தலைமை நீதிபதினா ஒரு தனி நபர் இல்லை, தலைமை நீதிபதி என்ற அந்த பொறுப்பு, அந்த பதவி, அவங்க தானே பலவற்றையும். அப்போ ஒரு எல்லோருக்கும், அதாவது ஒன்று நியாயமாக இருந்தால் போதாது, நியாயம் என்பது தெரியணும், நியாயம் என்று தோணணும் எல்லாருக்குமே, யார் பார்த்தாலும் அது.
செய்யக்கூடிய செயல் கரெக்டாக இருக்குது.
ஆமாம், it should be appear to be fair. அந்த அப்பியர் டு பி ஃபேர்னா ஒரு தலைமை நீதிபதி இருந்தால் தெரியும். இல்லையே கட்சி வேலைன்னு வரும்போது அவங்கெல்லாம் கட்சிக்காரங்களாம் நடந்துக்குவாங்க, இந்த மாதிரி வேலையில் அவங்கெல்லாம் கட்சி சார்பு இல்லாமல் நடந்துக்குவாங்க என்று நீங்கள் அனுமானம் செய்து கொள்ள முடியாது, நம்பகமாக இருக்காது. இப்போ ராகுல் கேட்குறாரு, நான் எதிர்க்கட்சி தலைவர், நான் மட்டும்தான் அதில் இருக்கிறேன், அப்புறம் பிரதமர் இருக்கிறாரு, அவங்க ஆளுங்கட்சியிலேருந்து ஒரு அமைச்சர், இங்கே வந்து உள்துறை அமைச்சர் இருக்கிறார், அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவுனா நான் என்ன பண்ண முடியும்? மைனாரிட்டி ஆயிடுறேன்.
மெஜாரிட்டி அங்கே இருக்காங்க.
தலைமை நீதிபதி இருந்தால் ஒரு சமன் செய்து சீர்தூக்கி இப்படி இருக்கலாம்னு சொல்லி மக்களுக்கு இந்த தேர்தல் ஆணையர் ரொம்ப நியாயமாக அமர்த்தப்பட்டிருக்கார். ஏன்னா இந்த தலைமை நீதிபதிக்கும் பங்கு இருக்குது, பிரதமருக்கும் பங்கு இருக்குது, எதிர்க்கட்சி தலைவருக்கும் பங்கு இருக்குது என்று ஏற்றுக்கொள்வாங்க.
எதிர்கட்சிகளுக்கும் பங்கு.
ஒரு நேரத்தில் தெரியுங்களா உங்களுக்கு, தமிழ்நாட்டில் இந்த கலர் டிவி கொடுத்தாங்க பாருங்கள்.
ம்
அந்த கலர் டிவி எந்த நிறுவனத்திலேருந்து வாங்கி கொடுக்கறதுன்னு தீர்மானிக்கிறதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட ஒரு குழு அமைச்சாங்க இங்கே.
ம்
ஏன்னா இது மக்கள் சந்தேகப்படுறாங்க, ஓ ஏதாவது ஊழல் நடக்குமோன்னு. நடக்காதுன்னு காட்டுறதுக்கே தேவைப்படுதில்லை. அப்போ அப்படிதான் தலைமை தேர்தல் ஆணையர் அமர்த்தப்படணும்.
நிச்சயமா
இது ஒன்று. இரண்டாவது, இருந்திருந்தாவில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு நியர் இம்யூனிட்டி கொடுக்குறாங்க. பதவியில் இருக்கும்போது தலைமை தேர்தல் ஆணையர் என்ன செய்தாலும் சரி, அது என்ன நோக்கமாக இருந்தாலும் சரி, அவர் மீது நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது.
முடியாது.
மூன்றாவதாக ஏன்னா இந்த வாக்கு திருட்டுங்கிற குற்றச்சாட்டோடு இணைந்த ஒன்றாகத்தான் எதிர்க்கட்சிகள் SIR கருதுறாங்க.
இதை சொல்லிட்டு வராங்க.
அதனால் மூன்றாவது அவங்க என்ன பண்ணாங்க, 45 நாளைக்குள்ளே எல்லாத்தையும் சிசிடிவி பதிவுகளை அழிக்கணும். இதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு? இது இருந்தால் தானே என்றைக்கு வந்தாலும் சான்றாக இருக்க முடியும். இல்லை அழிக்கிறதுன்னு யார் முடிவு பண்ணுறா? ஒரு திடீர்னு ஒரு உத்தரவு போடுறாங்க, சட்டம் போடுறாங்க, அழிச்சிடுறாங்க. இதுக்கு பதில் இல்லையில ஆளுங்கட்சி தரப்புல இருந்து.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பார்க்கும்போது SIR கொண்டு வரப்பட வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமாக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் சரியான முறையில் நடைபெறுகிறதா என்ற ஒரு கேள்வியை வந்து இப்போ எல்லாருமே முன் வச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இந்த கேள்விக்கு இந்த 18ஆம் தேதிக்கு பிறகாக இறுதி வரைவு நம்ம வாக்காளர் பட்டியல் வெளிவரும்போது இதற்கான பதில் சரியாக முறையில் தான் SIR நடந்திருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கையை மக்கள் பெறுவாங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த நிகழ்ச்சி நம்ம முடிக்கலாம் சார். அரங்கில் உங்கள் கருத்துக்கள் தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நீங்கள் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.